வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை அடுத்த சின்னநாக்கல் கிராமத்தை சேர்ந்தவர்தான் ஹேமராஜ், வயது இருபத்தாறு. இவர் சென்னையில் உள்ள ஒரு கம்பெனியில் வேலை செய்து வந்துள்ளார். அப்போது ஹேமராஜுக்கும் சென்னை புளியந்தோப்பு பகுதியை சேர்ந்த ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்ற தீபா என்ற முப்பத்தி நான்கு வயது பெண்ணுக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் இவருக்குள் தகாத உறவாக மாறியிருக்கிறது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இதற்கிடையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காட்பாடி அருகே ஓடும் ரயிலில் இருந்து பெண்ணை கொலை செய்த வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகளில் குண்டர் சட்டத்தில் ஹேமராஜ் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் சிறையிலிருந்து சமீபத்தில் வெளியே வந்த ஹேமராஜ் தீபாவுக்கு போன் செய்து ரயில்வே துறை வேலைக்கு தேர்வு எழுதும்படியும் அதற்கான மெட்டீரியல் தன்னிடம் உள்ளதாகவும் குடியாத்தம் வந்து வாங்கி செல்லும்படியும் கூறியுள்ளார். இதனை நம்பிய தீபாவும் வீட்டில் பொய் சொல்லிவிட்டு கடந்த பதினான்காம் தேதி ரயிலில் குடியாத்தம் வந்திருக்கிறார். பின்னர் தீபாவும் ஹேமராஜும் ரயில் நிலையம் அருகே இருந்த அடர்ந்த காட்டிற்கு சென்று உல்லாசமாக இருந்துள்ளனர். அப்போது தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி தீபா ஹேமராஜிடம் கேட்டிருக்கிறார். இதனால் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ஹேமராஜ் தீபாவை கழுத்தறுத்து கொன்றுவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதற்கிடையில் தீபாவை காணவில்லை என்று சொல்லி சென்னை புளியந்தோப்பு போலீசில் அவரது தாயார் புகார் அளித்திருக்கிறார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தீபாவின் செல்போன் அழைப்பிலை கொண்டு ஹேமராஜை பிடித்து விசாரித்துள்ளனர். அப்போது அவர் தீபாவை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து நேற்றிரவு குடியாத்தம் பகுதியில் அடர்ந்த காட்டில் அழைத்துச் சென்று அழுகிய நிலையில் இருந்த தீபாவின் சடலத்தையும் மீட்டனர். அங்கிருந்த கத்தி, தீபாவினுடைய கைப்பை ஆகியவற்றையும் கைப்பற்றினர். தொடர்ந்து ஹேமராஜிடம் குடியாத்தம் தாலுகா போலீசார் விசாரித்தனர். அப்போது அவர் அளித்த வாக்குமூலம் குறித்து தற்போது போலீசார் கூறியிருப்பது என்னவென்றால், ஹேமராஜ் சென்னையில் பணியாற்றிய போது அங்குள்ள ஒரு கடையில் செல்போனுக்கு சிம் கார்டு வாங்கியுள்ளார். அப்போது அந்த கடையில் இருந்த தீபாவுடன் இவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் நெருங்கி பழகியும் உள்ளனர். இதற்கிடையில் கொலை வழக்கில் சிறைக்கு சென்று திரும்பிய ஹேமராஜ் தீபாவுடன் மீண்டும் பழக ஆசைப்பட்டு ரயில்வே வேலை என்று ஆசை காட்டி அவரை வரவழைத்துள்ளார். குடியாத்தம் ரயில் நிலையம் அருகே உள்ள அடர்ந்த காட்டுக்கு சென்று இருவரும் உல்லாசமாகவும் இருந்துள்ளனர். அப்போது தீபா தான் ஏற்கனவே விவாகரத்து பெற்று தனியாக வசிப்பதால் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி ஹேமராஜிடம் கேட்டிருக்கிறார். ஆனால் இதனை சற்றும் எதிர்பாராத ஹேமராஜ் திருமணத்திற்கு மறுத்திருக்கிறார். இதனால் அவர்களுக்குள் வாக்குவாதமும் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ஹேமராஜ் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தீபாவின் கழுத்தை அறுத்திருக்கிறார். பின்னர் அவர் அணிந்திருந்த நான்கு சவரன் நகைகளை கொள்ளையடித்துக் கொண்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இவ்வாறு அவர் வாக்குமூலம் அளித்ததாக போலீசாரும் கூறியுள்ளனர். தற்போது ஹேமராஜிடம் போலீசார் தொடர்ந்து தீவிரமான விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.